நீ சொல்கிறத வச்சு பார்த்தா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை அரேஞ்ச் பண்ண ஹிஸ்ட்ரி நம்ம தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது.
ம்.
ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன் இதை. இப்போ நாற்பத் மேபி இருக்கும்.
ம், ம், ம். மேபி மேபி இருக்கலாம். மேபி
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை,
இதற்கு முழுக்க முழுக்க கிரெடிட் வந்து யாருக்கு வந்து குடுப்பாங்க அப்படின்னா, பாஜகவை சேர்ந்த மாநில செயலாளர் வினோஜ் பி. செல்வம் அவர்களுக்கு தான் இது முழுக்க முழுக்க இந்த கிரெடிட்ஸ் வந்து குடுத்தாகணும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து அண்ணாமலை அவர்களே வந்து பெரிதளவுல வந்து நம்புறாரு வினோஜ் பி. செல்வம் அவர்கள்.
மத்திய சென்னையில் அவர் இப்போ வேட்பாளர் நிற்க போகிறார்.
ஆமா, அவர் தான் நிக்க போறாரு. கேண்டிடேட் அவர் தான் அங்க.
ம்
கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜெயிச்சாருன்னா ஆப்வியஸா எல்லாருக்கும் தெரிஞ்சே ஆகணும்.
ஆக்சுவலாக இது ஒரு முக்கியமான தொகுதி இல்லையா?
யாருங்க தயாநிதி மாறன் ஆப்போசிட்ல இருக்கிறாரு.
ஆமாம்.
மேபி இத்தன வருஷம் அது ஒரு முக்கியமான தொகுதியா இருந்திருக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் அதிமுக திமுகன்ற கட்சியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ பல பேருடைய கவனத்தை ஈர்த்துட்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தான். ஸோ அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயல்பாடை பற்றி நம்ம பார்த்துருப்போம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயல்பாடுகள், நாம் தமிழருடைய செயல்பாடெல்லாம் பார்த்துருப்போம். இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடு தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கூட பிரதீப் வந்திருக்காரு. வாங்க பிரதீப்.
வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க தமிழ்நாட்டில்,
ஆக்டிவ்ன்றத விட அக்ரஸிவா இருக்கிறாங்க.
அக்ரெசிவாக இருக்காங்க. ஸோ இவங்களுடைய செயல்பாடை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ எல்லா செயல்பாடுகளையும் நம்ம எடுத்து பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. ஸோ லாஸ்ட்டாக அவங்க பண்ண செயல்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று நடத்தினாங்க நம்ம சென்னையில்.
ம். ஆமா.
ஜேபி நட்டா அவர்கள் வந்திருந்தார். ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் அந்த பொதுக்கூட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆ இத ஆர்கனைஸ் பண்ணது யார் அப்படின்னா, வினோஜ் பி. செல்வம். அவர் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணாரு. பொதுவா வந்து இது போன்ற ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்றது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க? அதுக்கான வேலைகள, அந்த ஸ்டேஜ் போடுற பணியா இருக்கட்டும், மேலும் வந்து ஆட்கள வந்து அங்க திரட்டுறதே வந்து ரொம்ப கஷ்டமான சூழல். சரிங்களா? இதெல்லாம் வந்து எத்தன நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுவாங்க?
இது வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு மூணு நாலு நாலு அஞ்சு நாள் முன்னாடியே ஆரம்பிப்பாங்க பணிகளை.
நான் சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. நாப்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாரு.
என்ன நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஸ்டேஜ்?
ஆமா. நாப்ப ஆமா நாப்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து, ஆமா ஜேபி நட்டா அவர்கள் வராரு. நீங்க இந்த இடத்த நீங்க ஸ்டேஜ் போடுற வேலைய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணாரு.
ம்
ஸ்டார்ட் பண்ணி அவ்வளோ பெரிய ஒரு மாசிவ் க்ரௌடும் ஒண்ணு காட்டி, பெரிய பெரிய ஒரு முக்கிய தலைவர்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மின் ஸ்ட்ரீட்டுக்கு அவங்க வராங்கன்னா அவ்வளோ கூட்டம் வரும்.
நீ சொல்கிறத வச்சு பார்த்தா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை அரேஞ்ச் பண்ண ஹிஸ்ட்ரி நம்ம தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது.
ம் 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 மேபி மேபி இருக்கலாம், மேபி இருக்கலாம்.
ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன் இதை. இப்போ நாற்பத் மேபி இருக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை, நாம் தமிழர் வந்து பொதுக்கூட்டம் நடத்துவாங்க, அவங்களும் சீக்கிரமாக பண்ணுவாங்க. ஆனால் அது முன்னாடி ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறது.
ஒரு மாதம் முன்னாடியே வரும், சரிங்களா?
ஆமாம், ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறது அது.
ஒரு மாதம் முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும், இந்த இடத்துல வரோம், நம்ம கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
ம்
இன்னும் மேபி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட வந்து வரலாம் ஒரு சில கட்சிகளில் பார்த்தீங்கன்னா. ஆனால் இதெல்லாம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தான் வந்து இவர் ஆர்கனைஸ் பண்ணது எல்லாமே.
ம் ம்
இதற்கு முழுக்க முழுக்க கிரெடிட் வந்து யாருக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னா பாஜகவை சேர்ந்த மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு தான் இது முழுக்க முழுக்க இந்த கிரெடிட்ஸ் வந்து கொடுத்தாகணும். ஒன்று. ரெண்டாவது வந்து அண்ணாமலை அவர்களே வந்து பெரிதளவில் வந்து நம்புகிறாரு வினோஜ் பி செல்வம் அவர்களை. அவருக்கு இருக்கக்கூடிய முக்கிய தளபதிகளில் இவரும் வந்து ஒரு ஆளாக லிஸ்ட்டில் வராரு.
இந்த பாத யாத்திரை கூட எல்லா இதுலேயுமே இவர் கூட இருந்தார்.
எல்லா எல்லா இடத்துலையுமே மேக்ஸிமம் வந்து போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பார். தமிழ்நாட்டில் இவர் எங்கே போனாலும் மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் போயிட்டு வினோஜ் பி செல்வம் அவர்களையும் நீங்கள் பார்க்கலாம் அந்த இடத்துல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆக்டிவாக வந்து இருக்கிறாரு. ரெண்டாவது இன்னொன்று ஒரு விஷயம், போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுக்கல ஆக்சுவலாக அந்த இடத்துல பாத யாத்திரைலாம் வந்து நடந்து போகிறதுக்கு. அதையும் மீறி ஃபைட் பண்ணி அந்த இடத்துல நேற்று வந்து இவங்க ஒரு சக்ஸஸான ஒரு மீட்டை வந்து இவங்க நடத்தி முடிச்சிருக்காங்க.
ம்
அதுலேயே வந்து நீங்கள் அவருடைய கட்ஸை வந்து நீங்கள் பார்க்கலாம். வினோஜ் பி செல்வம் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபீல்டு ஒர்க்கில் இறங்கிட்டாரு அப்படின்றத வந்து நீங்கள் அதிலே பார்க்கலாம்.
இந்த வினோஜ் பி செல்வம் அவர்களை பற்றி பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியுது.
ம்
ஸோ மற்ற மாவட்டங்கள் மற்ற தொகுதியில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு அவர் வந்து பிரபலமாக இன்னும் தெரியல. ஸோ இந்த நீங்கள் இப்போ சொல்லும் போது எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது. ஓ, பா பிஜேபியில் இப்படி ஒரு நபரா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ வேறு என்ன அவரை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது? ஏன்னா
ஏன் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறீங்க? இதற்கு முன்னாடி அவரை பற்றி மத்திய சென்னையில் ஒரு சீட்டு வாங்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நானுமே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை கோயம்புத்தூரில் இருக்கிற பேஜ்லலாம் போட்டிருந்தாங்க தெரியுமா?
ஆமாம் போட்டிருந்தாங்க. இல்லை, நான் அப்படி நான் அப்படி சொல்லலை. நான் எப்படி சொல்கிறேன்னா பாமர மக்களுக்கு சொல்கிறேன். இப்போ திமுகவில் வந்து ஆ ராசா ஒரு பேச்சாளர், ஒரு எம்பி, ஆக்சுவலி பேச்சாளர் எம்பி, அவரை தெரியும், துரைமுருகன் அவர்களை தெரியும், உதயநிதியை தெரியும்.
ம் ம்
அந்த மாதிரி பிஜேபியில் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம் தான் அண்ணாமலை அவர்கள் தான்.
ம்
அதுக்கப்புறம் தான் இந்த வானதி சீனிவாசன், ஹெச் ராஜா, அமர் பிரசாத், இந்த இப்படி சின்ன சின்ன பேர் வராங்க அடுத்து. ஸோ இந்த வரிசையில் வந்து வினோஜ் பி செல்வம்ன்ற ஒருத்தவருடைய பேரை நீங்கள் சொல்லும்போது பார்க்குறோம்.
இன்னும் ஒரு முக்கிய பொறுப்புக்கு வரல, அதாவது ஒரு எம்பியாவோ ஒரு எம்எல்ஏவோ வரல, கண்டிப்பாக வந்துடுவார்.
ம் ம் இப்போ ஆமாம், அந்த மத்திய சென்னையில் அவர் இப்போ வேட்பாளர் நிற்க போகிறார்.
அதுக்கப்புறம் அவர் பேர் வந்து எல்லாருக்கும் தெரிய வரும். ஆமாம், அவர் தான் நிற்க போகிறாரு, கேண்டிடேட் அவர் தான் அங்கே.
ம்
கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜெயிச்சாருன்னா ஆப்வியஸாக எல்லாருக்கும் தெரிஞ்சு ஆகணும்.
ஆக்சுவலாக அது ஒரு முக்கியமான தொகுதி இல்லையா?
யாருங்க தயாநிதி மாறன் ஆப்போசிட்டில் இருக்கிறாரு.
ஆமாம்.
மேபி இத்தனை வருஷம் அது ஒரு முக்கியமான தொகுதியாக இருந்திருக்கலாம், ஆனால் அது இப்போ கிடையாது. அரசியல் சூழல் வந்து களம்ன்றது வந்து அந்த இடத்துல வந்து மிகவும் நிறைய மாறி இருக்குது.
ம் ம் அவருடைய அனலிட்டிக்கல் எடுத்து பார்க்கும்போதுமே தெரியுது மக்களுடைய சப்போர்ட் வந்து அதிகமாக அவர் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு இருக்குது. நம்ம கூட ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருந்தோம் நினைக்கிறேன் ட்விட்டரில்.
ம்
அதில் வந்து அவருக்கு நிறைய பேர் வாக்கு போட்டிருந்தாங்க.
ஸோ அவருடைய செயல்பாடு எப்படி இரு இருக்கும் அப்படின்றத வந்து இந்த மாநாடு மூலமாகவே அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். ஸோ நாற்பத்தெட்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் அப்படின்றதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது, ரொம்ப கஷ்டம்.
சூர்யா, அது ரொம்ப பெரிய விஷயம். அது நாற்பத்தெட்டு மணி நேரத்தில், அதுவும் போலீஸ் பர்மிஷன் கொடுக்காம பாத யாத்திரைக்கு அந்த இடத்துல அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேஜை போட்டு அவ்வளோ பெரிய ஒரு க்ரௌடை காட்டி, நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்களாம் அங்கே போயிட்டு கவரேஜுக்கெலாம் போயிட்டு தானே வந்தீங்க.
ஆமாம், போயிருந்தேன் போயிருந்தேன். ஒரு தேசிய தலைவர் வர்றாரு அப்படின்றப்போ அப்பா ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது.
போலீஸ் செக்யூரிட்டிலேருந்து நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது வந்து கடைலாம் வந்து மூட்டாங்க. இவர் தேசிய தலைவர் வரும்போது அங்கே கரண்ட்லாம் வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய டாக்ஸ் வந்தது.
செய்தி வந்துச்சு.
அது அதையெல்லாம் தாண்டி வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து இவ்வளோ மாசிவாக வந்து ஒரு மீட்டிங்கை முடிச்சிருக்கிறாருன்னா குடோஸ் டு ஹிம், அவ்வளோதான் மொத்தத்தில்.
ம் ஓ நீங்கள் வந்து சொல்லுங்கள், ஒரு வினோஜ் பி செல்வம் அவர்களுடைய செயல்பாடை நீங்கள் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே வரீங்க. நீங்கள் வந்து அடிக்கடி வந்து ஒவ்வொரு தொகுதியில் இருக்க வேட்பாளர்களை பற்றி நீங்கள் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த வகையில் வினோஜ் பி செல்வம் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கும், அவருடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மக்களுடைய ஆதரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி அவர் ஹார்பர் கான்ஸ்டிடியூன்சியில் வந்து போட்டியிட்டார். அது ஒரு தொகுதி ஆக்சுவலாக. அது அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பயங்கர ஒரு டஃப் கொடுத்தாரு சேகர் பாபு அவர்களுக்கு. ஆனால் இப்போ எம்பி எலெக்ஷனில் வந்து ஆறு தொகுதி கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன், அது மத்திய சென்னை அப்படின்றது. அதனால் ஒரு ஒரு தொகுதிக்கும் மக்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்ம அதை வச்சு பார்க்கும்போது மேபி இவர் இவருக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் ஜெயிக்கிறதுக்கு. ஆனால் பயங்கர டஃப் கொடுப்பாரு. ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ, ஆனால் டஃப்பு வந்து பயங்கரமாக இருக்கும்.
ம் இதில் வந்து இன்னொரு விஷயம், இன்னொரு கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் இந்த மாநாடு நடந்த அதே பகுதியில் வந்து நம்மளுடைய மறைந்த தலைவர்கள் ஜெயலலிதா அம்மையாரும் சரி, கலைஞர் அவர்களும் சரி, அங்கே அப்பப்போ மாநாடு நடத்திருக்காங்க. அவங்களும் அங்கே மாநாடுனா ஆக்சுவலி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க.
ம்
அப்போ வந்து அந்த அளவுக்கு கூட்டம் க்ரௌடு சேரலை, ஆனால் இவங்களுக்கு சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் நேற்றுலேருந்து வந்துட்டுருக்கு, நேற்று நைட்லேருந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
க்ரௌடு வந்து நீங்கள் சேரலன்னு சொல்ல முடியாது. ஒரு பெரிய தலைவர்களுக்கு எப்படி ஒரு கூட்டம் சேர்ந்ததோ அதுக்கு ஈக்குவலான கூட்டம் வந்து நேற்று சேர்ந்ததாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஈக்குவலான கூட்டம் வந்துருக்கு. நன்றி.